வணக்கம் and welcome to Pebbles Tamil channel viewers. நான் இன்னைக்கு திருவாரூரில் இருக்கிறேன். ஸோ திருவாரூர் அப்படின்னாலே நமக்கு வந்து திருவாரூருடைய மிக பிரம்மாண்டமான தேர் தான் நினைவுக்கு வரும். ஸோ இப்போ பார்த்தோம்னாக்கா இந்த கோவில்லேருந்து தேர் நிற்கக்கூடிய இந்த பகுதி வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னாக்கா பயங்கர கூட்டமாக இருக்குது. ஸோ நாளைக்கு காலையில் ஏழரை மணிக்கு தேர் புறப்பட இருக்குது. ஸோ அஞ்சு மணிக்கு விநாயகர் சுப்பிரமணியர் தேர் வந்து புறப்படும். ஸோ அதன் பிறகு காலை ஏழு மணிக்கு திருவாரூர் நம்ம ஆழி தேர் வந்து புறப்படும், தியாகராஜ சுவாமியோட தேர் வந்து புறப்படும். ஸோ அதற்காக பார்த்தோம் அப்படின்னாக்கா முதல் நாளே மக்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா பயங்கர கூட்டமாக இருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம தேர்லேருந்து திருவாரூர் தியாகராஜர் திருக்கோவிலை நோக்கி நம்ம வந்து போயிட்டுருக்கிறோம். ஸோ கிழக்கு வாசல் வழியாக நம்ம வந்து போயிட்டுருக்கிறோம். ஸோ இங்கே பார்த்தோம்னா நிறையா ரெண்டு புறங்கள்லையும் வந்து கடைகள் வந்து நிறையாவே இருக்குது.
ஜோராக கைதட்டி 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 ஆக அற்புதமான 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 நிமிஷம் கொள்ளுங்கள்.
தியாகராஜர் அஜபா நடனம் புரிந்து இப்போ சற்று நேரத்தில் கோவில்லேருந்து வெளியில் வரப்போகிறார். அவர் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த பிரதான ராஜகோபுரம் வழியாக போக மாட்டார். ஸோ இந்த வழியாக வந்து பக்கத்தில் இருக்கிற கோ கோபுரம் வழியாக தான் வெளியேற. இப் இந்த பாட்டு பாடுறாங்களே, இதுக்கான சம்பிரதாயம் சுவாமி?
இவங்க கொண்டி வம்சம்னு பேர்.
ஆ
கோயிலில் சுவாமிக்காக இவங்க தான் வந்து முதல் பருவ முதல் மரியாதை.
ம்
தேருக்கு வந்தோடனே முதல் மரியாதை அவங்களுக்கு.
ஆ
அவங்களுக்கு ஒரு பரோட்டம் கட்டியெல்லாம் போடுவாங்க. அவங்க மரியாதை பண்ணி அனுப்புறது. அவங்க ஒரு பிரசாதம் கொடுப்பாங்க.
ஆ ஓகே.
ஸ்தபன புலின்னு பேர் அதுக்கு பேர்.
சுவாமி வந்து தேர் ஏறி அமர்ந்த உடனே முதல்ல வந்து பாடுறது இவங்க தான்.
அவங்க தான் பாடுறது.
ஓகே, மரியாதையும் உண்டு.
அவங்களுக்கு மரியாதை உண்டு அந்த குடும்பத்துக்கு.
ஸோ தொண்டி வம்சம்.
கொண்டி வம்சம்னு பேர் அவங்களுக்கு.
ஓகேங்க, ஓகே
அதாவது சொல்ல போனால் தாசி வம்சம், கொண்டி வம்சம்னு சொல்கிறோம்.
ஓகேங்க, ஓகே. சுவாமி தேர் ஏறிய பிறகு பார்த்தோம் அப்படின்னாக்கா முதல் சடங்காக சம்பிரதாயமாக அந்த தொண்டி வம்சத்தை சேர்ந்த அந்த பெண்கள் வந்து பாடுவாங்க. அதாவது அந்த காலத்தில் தாசி பெண்கள் சொல்லுவாங்களே, ஸோ அந்த மாதிரி அவங்க வந்து அந்த தியாகராஜருக்கு முதல் மரியாதையாக அந்த பாடலை வந்து பாடுவாங்க. ஸோ அதுதான் வந்து நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க அந்த பாடலை.
கோழத்த வெண்மதியம் சூடி பொழிந்திலங்கு வேழத்துரி போர்த்தான் வெள்விளையாள் தான் வருவ ஊழித்தீ அண்ணானை ஓங்கொலிமா பூண்டதோர் ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூரே. ஆழித்தேர் வித்தகன்னு திருநாவுக்கரசர் சுவாமிகள் இதுக்கு அடமொழி எந்த ஊர்லையுமே கிடையாது. ஆழித்தேர்.
எத்தனை வருஷமா ஐயா நீங்கள் தேருக்கு இப்போ பாடிக்கிட்டு இருக்கீங்க?
நான் வந்து இது முப்பத்தாறாவது வருஷம், முப்பத்தஞ்சு வருஷம் கம்ப்ளீட் பண்ணிட்டேன்.
முப்பத்தி ஆறாவது வருஷம். நீங்கள் தான் இப்போ மைக்கில் வந்து உங்களோட குரல் தான் ஒலிக்கும்.
மைக் அனௌன்ஸ்மெண்ட்
ஆரூரா தியாக சாண்டு.
ஆரூரா தியாகேசா. ஆமாம், இவங்க அப்பா காலத்துலேருந்து சங்கு மகாலிங்கன்னு பேர்.
ஆ சரிங்க ஐயா.
இவங்க அப்பா சங்கு பேட்டரி வச்சுன்னு வாயாலே ஊதுவார்.
ஆ ஆ
அவ்வளோ அருமையாக இருக்கும். இதுக்கு அவ்வளோ வாத்தியம். ராஜானா இன்றைக்கும்.
ஆ
அட்டாத பதினெட்டு வாத்தியங்கள் இவருக்கு உள்ளது தியாகராஜாவுக்கு.
ஆமாம், அது
ஆ
பதினெட்டு வாத்தியங்களில் சங்கு ஒன்று, சங்கு எக்காலம், திருச்சின்னம், கொட்டு கொட்டி, வாங்க எல்லாம் உண்டு, பேரி எல்லாம் உண்டு, இருக்கு, எல்லாம் இருக்கு.
ம் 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 இப்பயும் இருக்குங்களா அந்த இது?
இருக்குது.
இப்போ எல்லாமே வாத்தியங்கள் கொஞ்சம் குறைஞ்சி போயிட்டு.
இப்போ இப்போ வடகரை வந்து கொஞ்சம் குறைஞ்சி போச்சு. அங்கே பஞ்சமுக வாத்தியம்னு ஒன்று இருக்குது. அந்த பஞ்ச ஆ
ஆ கேரளாவில் இருக்குமே அந்த பஞ்ச.
இல்லை இல்லை, இது வேற.
ஓ இது வேறு. ஆ பஞ்சமுக வாத்தியம்.
இங்கே வேறு பஞ்சமுக வாத்தியம் அங்கே
ஓகே ஓகே ஓகே.
பூஜா காலத்தை கொண்டு வாசிக்கிறது.
சாயரட்சம் போது நடக்கும் வாசிக்கிறது.
ஆ
மத்தளம் சங்கு சுவாமிக்கு மத்தளம், எக்காலம், சங்கு திருச்சின்னம், இதெல்லாம்
ஆ ஆ
இவ அப்பா தான் ஊதுவார்.
சுவாமி புறப்பாடு.
அவர் சங்கு மகாலிங்கம்னே பேர் அவருக்கு. ரொம்ப அருமையாகவும் பேசுவார்.
ஆ ஆ
நல்லா ரொம்ப நல்லா இருக்கும். இவன் என்ன இப்போ நான் ரெண்டு தலைமுறையாக பார்த்துட்டேன். இது மூணாவது தலைமுறை வந்துட்டு
இப்போ நாளைய தேரும் உங்களுடைய குரல் ஒலிப்பு தான் புறப்பட போகுது.
ஆமாம் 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 ஆமாம், அதில் ஒன்றும் ஆட்சேபம் ஐயா தான்.
நான் வந்து இது எனக்கு வந்து பரம்பரை உள்துறை டெஸ்டிட்ட வேலை பார்த்ததுனால எனக்கு பர்மனெண்ட்டு மைக்கு லைஃப் டைம் சர்வீஸாக அது பண்ணிகிட்டு இருக்கேன்.
மைக்கு ஆரூரா தியாகராஜா.
சின்ன துண்டா ஆ தியாகராஜான்னு அந்த மெட்டு எடுக்க எடுக்கும்போது டாப்பில் போடணும்.
ஆ
அரூரா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே குலுங்கணும், வட்டத்தை இழுக்கணுமே அழுத்தி அந்த சவுண்டு கொடுத்து தியாகராஜா அப்படின்னு சொல்லணும்.
ஆ ஆ
பார்த்துப்பேன் மேலே குதிரை ஆடினோன்னே ஆரூரான்னு அப்புறம் தான் மெட்டு போடணும்.
ஆ
எடுத்தோடனே மெட்டு போட்டால் நகராது.
நீங்கள் மேலே தான் இருப்பீங்க.
ஆ I have to rig both wheels, எல்லாத்தையும் ரெண்டு வீலையும் பார்த்துக்கணும்.
ஆ
குதிரைக்கு கீழே நிற்பாங்க.
ஸ்லீப்பர் கட்டை வந்துட்டு தான் குதிரை வந்து நம்ம கீழே நின்று ஆகணும்.
ஆ ஆ ஆ
இதெல்லாம் எல்லா ஊர் மாதிரி முடியாது. இது ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு அடிக்கும் பார்த்துன்னு இப்படி பார்த்து சின்னையா இங்கே ரெண்டு பேர் முக்கியமான விஐபிஸ் இருப்பாங்க, பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க ரெடின்னு சொல்லி முட்டுக்கட்டை ரெடி, போலீஸ் ரெடி, bulldozer ready எல்லாம் சொன்ன அப்புறம் பண்ணணும்.
ஓடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். தேர் ஓடி வரும்போது
சொன்ன அப்புறம் நீங்கள் உங்களுடைய குரல் எழும்பும்.
சொன்னு பார்த்துட்டு நான் எல்லாத்தையும் இப்படி திரும்பிக்கணும். எல்லாரும் இப்படி.
மைக்கை பார்த்து ஐயா ஐயா சொல்கிறது தான் நடக்கும்.
ஆமாம்
ஆ
ஐயா கண்ட்ரோல் தான்.
ஆமாம்
ரொம்ப சந்தோஷங்க.
ஆரூரா தியாகேசா ரொம்ப சந்தோஷம்.
உங்கள் பேருங்க ஐயா?
ராமசுவாமி, மைக் ராமசுவாமின்னு சொல்லுவாங்க.
ராமசுவாமி. மைக்கு ராமசுவாமி ஐயா.
ஆமாம்.
உங்கள் சுந்தரமூர்த்தி.
எனக்கு சுந்தரமூர்த்தி
இந்த கோவிலில் தான் இருக்கீங்க.
ஆமாய்யா, பரம்பரை சுந்தரம்.
ஓகே, நன்றிங்க. ஸோ டைம் வந்து இப்போ காலையில் த்ரீ தேர்ட்டி ஆகுது. இப்போ வந்து நாலு மணிக்கு நாலு நாலரைக்கு விநாயகர் தேரும், அதற்கு அடுத்து முருகப்பெருமானுக்குரிய தேரும் இழுப்பாங்க. ஃபஸ்ட்டு வடம் பிடித்து இழுப்பார்கள். இப்போது விடிய விடிய பக்தர்கள் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்காங்க. இப்போ கொஞ்சம் கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்போ தான் வந்து முதல் ஆரத்தி முடிஞ்சுது நாலு மணிக்கு.
ஸோ தேருக்கு முன்னாடி கோலங்கள்லாம் வந்து போட்டாங்க. ஸோ காலையிலே. ஸோ திருவாரூர் தேரோட்டத்தில் முதல் தேராக புறப்படுறது வந்து விநாயக பெருமானுக்குரிய தேர் இது. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இந்த தேர் வந்து ஓட தொடங்கிடும். ஸோ அதற்கான ஏற்பாடுகள்லாம் வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. அடுத்தது முருகப்பெருமானுக்குரிய தேர். முருகப்பெருமான் இப்போ வந்து படியை இறக்க போகிறாங்க. ஸோ தேர் புறப்பட போகுது. ஸோ படியை இறக்குறாங்க. ஸோ தேர் சக்கரத்துக்கு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு பூஜையெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் தேர் ஓட்டம் தொடங்க போகுது.
ஸோ விநாயக பெருமானுடைய தேர் நிலையிலேருந்து புறப்பட்டுச்சு, தேர் ஓட தொடங்கிடுச்சு. ஸோ இப்போ வந்து விநாயகர் தேரை வந்து கீழே கிழக்கு வீதியிலேருந்து தெற்கு வீதிக்கு வந்து நடு மத்தியில் வந்தாச்சு. ஸோ அடுத்ததாக வந்து விநாயகர் தேரு தேருக்கு அடுத்ததாக முருகப்பெருமானுடைய தேரை வந்து நாம் இப்போ அங்கேருந்து வடம் பிடிச்சி கொண்டு வரணும். ஸோ அதுக்காக இங்கே விநாயகர் தேரை நிப்பாட்டிட்டு அடுத்ததாக இப்போ முருகப்பெருமான் தேரை இழுக்கிறதுக்காக போகிறோம். ஃபஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா விநாயகர் பெருமான் தேரை வந்து நிலையிலேருந்து இழுத்து வடம் பிடித்து இழுத்து நேராக வந்து தெற்கு வாசலில் தெற்கு வீதியில் தெற்கு வாசலுக்கு எதிர்த்தாப்புல இப்போ வந்து நிப்பாட்டியாச்சு. ஸோ அதற்கு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா முருகப்பெருமானுடைய தேரை அதுக்கு பின்னாடி வந்து இழுப்பாங்க. ஸோ இப்படியே வந்து கிழக்கு வீதி, தெற்கு வீதி, அப்புறம் மேற்கு வீதி, வடக்கு வீதியில் கொண்டாந்து இந்த தேரை நிப்பாட்டி விடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம பெரிய தேரை வந்து புறப்படும். ஸோ பெரிய தேருக்கு அடுத்ததாக அம்பாள் தேரும் சண்டிகேஸ்வரர் தேரும் புறப்படும்.
வடத்தை கீழே போடுங்க, வடத்தை கீழே போடுங்க, வடத்தை கீழே போடுங்க.
ஸோ முருகப்பெருமானுடைய தேர் இழுக்க தொடங்கியாச்சு. ஸோ அடுத்ததாக வந்து பெரிய தேர், ஆழி தேர், தியாகராஜ சுவாமியினுடைய தேர் அடுத்ததாக.
தம்பி, அன்னை கொம்பு வைக்கிறேன். அந்த இந்த ரெண்டு கொம்புக்கு நடுவில் வந்து தியாகராஜா தெரியும், சரியா?
கட்ட ஐயப்பா.
முட்டுக்கட்ட ஐயப்பா அப்படின்னு கூப்பிடுவாங்க.
ஆ முட்டுக்கட்டை ஐயப்பா.
முட்டுக்கட்ட ஐயப்பான்னு கூப்பிடுவாங்க.
தேர் திருப்பறதெல்லாம் நான் தான்
தேர் திருப்புறதுலேருந்து எல்லாமே கிரீஸ் எல்லாமே இவர் தான்.
நான் தான் செய்வேன்.
இவர் டீமில் வந்து நாங்கள் இவருடைய தலைமையில் நாங்கள் வந்து பதினாறு பேர் இருக்கோம்.
சொல்லுவார்.
எல்லாமே இவர் சொல்லாத நாங்கள் செய்வோம். இவர் தான் எல்லாமே, ஐயப்பா தான். இப்போ பழனின்னு இவங்க அண்ணன், அவருக்கு அப்புறம் பார்த்துட்டு இருக்காப்புல.
அண்ணா ஆ அண்ணா
இதுக்கப்புறம் அவங்க பையன் முருகானந்தம்னு இருக்காப்புல, அவர் வெளில போயிருக்காரு.
ஓகே
அந்த இதில் இப்போ வந்து இப்போதைக்கு இவங்க தான் எல்லாமே. ஐயப்பா ஐயப்பான்னு கூப்பிடுவாங்களா, அவர் தான் இவர்.
ஓகே.
ஐயா கூப்பிடுறத கூப்பிடுறேன், என்ன கூட கூப்பிடுவாங்க.
வேறு யாரு? முட்டுக்கட்ட ஐயப்பா, பாறை கொண்ட ஐயப்பாம்பாங்க.
அண்ணன் தான்.
அந்த திரும்புறதுக்கு பிளேட் போடுறீங்க.
ஆமாம்.
ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவீங்க, அந்த எத்தனை பிளேட்டை போடணும்?
மொத்தம் ஆறுண்ணா. இங்கே மூணு, இங்கே மூணு.
ஆறு பிளேட். இங்கே மூணு, இங்கே மூணு, ரெண்டு வீலுக்கு போடணும்.
ஆ, மூணு மூணு. ஆமாம் ஆமாம்.
ஃப்ரண்ட் வீலுக்கு வருமா, பேக் வீலுக்கா?
பேக்கில் வரும்.
பேக் வீலு இந்த பக்கமும் இந்த பக்கமும்.
ஆ, இதுக்கு வரும், இதுக்கு வரும். ம், ரெண்டு பக்கம்.
அது போட்டதுக்கப்புறம் மேலே கிரீஸ் போட்டுருவீங்களா?
ஆ ஆமாம்.
கிரீஸ்.
ஆ, கீச்சை போட்டு தடவிட்டோம்னா வலிச்சிட்டு விடுவாங்க.
வேப்பெண்ணெய், கிரீஸு எல்லாம்.
ஆ ஓ, அதுக்கப்புறம் அதுக்கு அதுக்கப்புறம் அப்படியே ஜாக்கியில் போட்டு தூக்கணுமா?
எடுத்துட்டீங்க.
ஜாக்கிலாம் கிடையாது.
ஜாக்கெல்லாம் கிடையாது, எதுவும் கிடையாது.
ஆ
பொக்லிங்கை வச்சு இந்த ஒயர் இருக்குல்ல, இந்த ஒயரை கட் பண்ணி விட்டு பொக்லிங்கில் வச்சு இழுப்பாங்க.
ஆ இழுத்தோடனே அதை கிரீஸ், அதை கிரீஸில்
இழுத்தோன்னா அப்படியே லைட்டாக வரும்,
அது வளைச்சி அப்படியே வளைச்சிட்டு போயிட
அப்படியே வலிக்கிட்டு ஓடி.
வலிக்கிட்டு போயிடும்.
முடியும்.
Okay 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 okay.
இந்த உள்ளே வளைச்சி கட்டியிருக்காங்களா
எத்தனை வருஷமாக போட்டுட்டு இருக்கீங்க?
ஆ,
தம்பி,
எத்தனை வருஷமாக போட்டுட்டு இருக்கீங்க?
நான் சின்ன பிள்ளைலேருந்து இருக்கேங்க.
சின்ன பிள்ளையிலேருந்து போட்டுட்ருங்க. ஓகே ஓகேண்ணே.
இவங்க தலைமுறை அப்படியே வந்துக்கிட்டு இருக்குண்ணா.
கிளம்புறேன். அப்பா தாத்தா காலத்துலேருந்து.
ஆமாம், இவங்க தலைமுறை அப்படியே வந்துக்கிட்டாங்க.
அப்போ அப்போ சின்ன பிள்ளையில எப்படி இருந்தது?
அதே டைப் தான் வரும், அதே தான் வரும்.
அதே தான் ஆயிலே தான்.
இதே தான் கிரீஸு, இதே தான்.
ஆ, எல்லாமே நான்
முன்னாடி இந்த தேர் பதியாமல் இருக்கிறதுக்கு ஒரு கட்டை போடுவாங்க நம்மள இப்போ.
அது வந்து சிமெண்ட்டு போடாமல் இருந்தாங்களா, இப்போ உட்காந்துச்சு.
ம்
இந்த இதுக்கெல்லாம் வந்து கமலாசனத்தெல்லாம் இருந்துச்சுல, இப்போ இந்த மோர் காய்ச்சி குடிப்பாங்களாம். ஆ, அப்படியே நின்றுடும் அங்கே தேரடிட்டேன்.
ம் ம்
இப்போல்லாம் சிமெண்ட்டு போட்டாங்களா, ஃபுல்லாக ஓடிடும். அது அது சில்பர் கட்டை.
அது கீழே கட்டை வைப்பாங்களா, அது பேர் என்ன? சார ஆ சில்பர் கட்டை.
ஆ, அது இப்போ கிடையாது.
அதெல்லாம் இல்லை.
ஆ, இப்போ இல்லை.
இந்த திருப்பதிக்கு மட்டும்தான். நாலு இடத்துக்கும் திருப்புறதுக்கு இந்த மெத்தடு தான்.
கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்வஜம்போபலசாரபட்சிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம்.
மீண்டும் ஸோ அங்கே வந்து ரெண்டு வீல்லையும் வந்து கட்டை போடுவாங்க. ஸோ அந்த கட்டை போடுறது உள் பக்கமாக போடுற கட்டையை வந்து அப்படியே நடுப்புற போய் போட்டே வந்துடுவாங்க. ஸோ எல்லா கட்டையும் பார்த்தோம் அப்படின்னாக்கா தேருக்கு கீழே தான் வந்து எல்லா கட்டையும் அப்படியே நொறுங்கி நொறுங்கி அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். அந்த தேரில் கீழே இருக்கக்கூடிய அந்த கட்டைகளை எடுக்கிறதுக்காக ஸோ தேர் கீழே வந்து நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க எடுத்து எடுத்து அப்படியே பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி இங்கே வந்து ஒரு எம்டியாக ஒரு டிராக்டர் வந்துட்டு இருக்கும். ஸோ அதில் வந்து ஃபில் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த கட்டைகளை வந்து டிராக்டர்லேருந்து இறக்கி அதை முட்டுக்கட்டைக்கு வந்து கொண்டு போயிட்டு இருப்பாங்க. ஸோ மறுபக்கம் பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த க உடஞ்ச கட்டைகளை சேகரித்து எம்டி டிராக்டருக்கு கொண்டு போயிட்டு இருப்பாங்க. ஸோ ரீஃபில் பண்ணுவாங்க, அடுத்து கிளியர் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் இங்கே வந்து கீழே நடந்துகிட்டு இருக்குது.
கிட்டத்தட்ட ஆஃப் அன் ஹவராக இங்கே வந்து தேர் நிற்கிது. ஸோ அது ஏன் அது ஏன் அப்படின்னாக்கா இங்கே வந்து இப்போ நம்ம வந்து கீழே வீதியில் வந்து தேர் வந்து தொடங்குது. ஸோ அதுக்கப்புறம் கீழே வீதி முடிஞ்சு தெற்கு வீதி கார்னரில் அது வந்து திரும்பணும். ஸோ அதுக்காக இந்த தேரை திருப்புறதுக்காக அதுக்கு இந்த தகரம் அந்த கிரீஸ்லாம் போட்டு அந்த தேரை வந்து திருப்புவாங்க. ஸோ அதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக அதுக்காக இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிருக்கு. ஸோ ஒவ்வொரு திருப்பத்துலேயும் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி கொஞ்சம் டைம் எடுக்கும்.
திரும்ப பிளேட் போட்டுருவாங்க.
ம்
போட்டுட்டு இதுலேருந்து ஒரு ரவுண்ட் அடிப்பாங்க.
ம்
ஆரமார்க் அடிச்சுட்டு பிளேட்டில் கிரீஸ் தடவிடுவாங்க ஃபுல்லாக. பார்க்கலாம், இங்கேருந்தே தெரியும் கீழே என்ன.
இருந்து தெரியும்.
இந்த வீல் என்ன பண்ணுன்னா அப்படியே சறுக்கிட்டு வரும். ஃப்ரண்டில் இழுத்தோன்னே அவ்வளோதான், வீல் திரும்பாது,
ஆ ஓ திரும்பாது.
பிளேட்டு தான்.
அந்த கட்டை அந்த வண்டியில வந்து அந்த தேர்ல வந்து கட்டையை வந்து சறுக்கிக்கிட்டு வருது. கட்டை மேல ஏறி சறுக்கி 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 வருது.
அது வந்து வேகத்தை குறைக்கிறதுக்காக.
ஆ ஆனா திரும்பினுச்சு.
வேகத்தை
சின்ன தேரு.
அது அது திரும்பிடும்.
ஆ
அது என்ன பண்ணுவாங்கன்னா கட்டையை வச்சு சக்கரிச்சு சக்கரிச்சு லேசாக திரும்பிடலாம். இதெல்லாம் திரும்ப திரும்பாது. இதெல்லாம் டேன் பிளேட்டு தான்.
ஓகே. தேர் திரும்பி விட்டது.
ஸோ இப்போது அங்கே தேர் உள்ளார சிகப்பு கொடி தெரியுது பார்த்தீங்களா சாமிக்கு முன்னாடி. ஸோ அதுதான் வந்து சிக்னல் தேர்லேருந்து. ஸோ கீழே வந்து கட்டை போடுறவங்க ஸோ என்ன பண்ணிகிட்ருக்குறாங்க, ஸோ தேர் போகிற ஓடுறதுக்கு ரெடி ஆகிடுச்சா, ஸோ நகரலாமா இழுக்கலாமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து கீழே வேலை நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஒவ்வொரு வீல்லையும் எப்படி அதை வந்து நகர்த்தி லெஃப்ட் ரைட் நகர்த்தி கொண்டு போகணும் அப்படிங்கிற வேலை நடந்துகிட்ருக்கும். ஸோ அதுக்காக கீழேருந்து அவங்களுக்கு மேலே சிக்னல் வந்தோடனே அந்த ரெட் கொடியை வந்து மாற்றிட்டு ஸோ க்ரீன் காமிப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் இங்கே வரிசையாக க்ரீன் கொடி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அது எல்லாமே உங்களுக்கு அவங்களும் க்ரீன் கொடி காமிச்சாலும் ஸோ நம்ம வந்து இழுக்கலாம். ஸோ அதுதான் வந்து சிக்னலு.